திரு இதாயதுல்லா, காங்கிரஸ்ல ஒரு பிரிவு விஜய் பக்கம் தவெக காங்கிரஸ் கூட்டணிக்கான முயற்சிகளை முன்னெடுக்குதோ அப்படின்ற கேள்வி வரல.
உங்களுக்கு
அதை சம்பந்தமா பேசுறாங்க, கருத்துக்களை வெளிப்படுத்துறாங்க.
நான் ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலாக பார்க்குறேன். எண்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது திமுகவும் சபி சம அப்பவும் வந்து அதிமுகவில் தான் சேரணும்னு சொன்னாங்க. அடுத்து எண்பத்தி ஏழு எம்ஜிஆரோட சேரணும்னு சொன்னாங்க. இப்படி ஒவ்வொரு காலகட்டமும் நடக்கும். ஆனால் முடிவு எடுக்கிறது யார் தெரியுமா? இங்கே யாருனாலும் பேசலாம், நான் கூட பேசலாம். ஆனால் முடிவு எடுப்பது வந்து தலைமை. அதனால தான் உங்களுக்கு சொன்னேன், திரு ராகுல் காந்தி அவர்களும் திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த புரிதல் எந்த நிலையிலும் வராது. ரெண்டாவது கேரளா விஷயம். கேரளா வந்து உங்களுக்கு நல்லா தெரியும், எந்த நடிகராக இருந்தாலும் சுபேர் அழகாக சொன்னார், நடிகர்களுக்கு வந்து அங்கே வந்து வாய்ப்பு இல்லை, தமிழ்நாடு மாதிரி ஆந்திரா மாதிரி. அதே நேரத்தில் இப்படி வச்சுக்குவோம், தமிழ்நாட்டில் கம்யூனிஸ்ட் கட்சியும் காங்கிரஸும் என்னவா இருக்குது? கூட்டணியில் இருக்குது. கேரளாவில் எப்படி இருக்குது? எதிர் எதிராக இருக்குது. ரெண்டு தான் எதிர் எதிர் கட்சிகள்.
ம்
இந்த ரெண்டு கூட்டணி ஏறத்தாழ நீங்கள் சொல்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோ அதுக்கு முன்னா ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஆறில் இல்லையா, கம்யூனிஸ்டும் காங்கிரஸும் கூட்டணியில் தான் இருக்காங்க இங்கே. அதே நேரத்தில் நாளைக்கு விஜயே வந்து காங்கிரஸுக்கு நான் ஆதரவு கொடுக்குறேன் கேரளாவில் சொன்னால் நாங்கள் ஏற்றுக்க மாட்டேன்னு சொல்ல போகிறோமா என்ன?
ஓ, கேரளால ஆதரவு, தமிழ்நாட்டில் எதிர்ப்பு.
நான் வரேன், நான் சொல்ல வேண்டியது நாளைக்கு ஆதரவு கூட்டணிங்கிற வார்த்தை சொல்ல, ஆதரவு தர்றேன்னு சொன்னால் நாங்கள் என்ன வேண்டாம், யார் ஆதரவு கொடுத்தாலும் காங்கிரஸ் வந்து ஏற்றுக்கோம்.
ஆ, ஆதரவு நீங்க கேட்காம எப்படி ஒரு கொடுப்பாரு?
நான் கேட்குறது கேட்டு கொடுக்குறாங்களோ கேட்காம கொடுக்குறாங்களோ, நான் மீண்டும் சொல்கிறேன், தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான இந்தியா கூட்டணியில் நிச்சயமாக காங்கிரஸ் இணைந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நிற்கும். மூணாவது, இன்னைக்கு திரு விஜயகாந்த் அவர்கள் உங்களுக்கு நல்லா தெரியும், அமரர். அவர் லட்சக்கணக்கான கூட்டத்தை பார்த்தவர். அவர் அவர் பார்க்காத ஒரு பெரிய கூட்டம் தமிழ்நாட்டில் அதுக்கு முன்னையும் கிடையாது பின்னையும் கிடையாது நான் சொல்வேன். அப்படிப்பட்ட ஒரு விஜயகாந்த் அவர்களுக்கு அதிகபட்சம் கிடைச்சது கூட்டணியில் இருக்கும்போது பத்து, இல்லாதப்ப ஆறு ஏழு, நல்லா தெரியும்.
இல்ல இல்ல ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒன்பது எலெக்ஷன்ல ஒன்பது புள்ளி ஒன்பது நியர்லி டென் தனியா நின்னார்.
விஜயகாந்த் அதை அதைத்தான் நான் சொல்ல வரேன், பத்துக்கு மேலே.
அது பதினொன்னுல தான் கூட்டணிக்கு வந்தார், தனித்து தான் ஒன்பது புள்ளி.
அதைத்தான் அதனால தான் சொல்கிறேன் பத்துக்கு மேலேன்னு சொல்ல வர்றேன். ரொம்ப தெளிவாக தான் நான் சொல்கிறேன். ஒம்போதுங்கிறது என்னாகும் தெரியல. அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு சதம்னு ஒருத்தர் சதம் அடிக்கணும்னா எழுபது ஒருத்தர் வச்சதா மட்டும் பத்தாது, முப்பது சேரணும்.
சரி,
அதுதான் தமிழ்நாட்டுடைய அரசியல் பாணி. இதை தமிழக முதல்வர்களும் காங்கிரஸ் இந்தியா கூட்டணியில் இருப்பவர்கள் எல்லாருக்கும் இந்த வாரம் தெரியும்.
ஓகே. ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்து புள்ளி மூணு.
அதனால இந்த கூட்டணி என்பது இன்றைக்கு தெளிவான கூட்டணி. இன்னைக்கு ஐம்பத்தி ரெண்டு பர்சன்ட் இடம், சில நேரங்களில் நாற்பத்தஞ்சு வந்தாலும் கூட இன்றைக்கு வரும்.
இல்ல நீங்க கம்ஃபர்ட்டா இல்ல, அதனால முயற்சிக்கிறீங்கன்னு தவெக சொல்றாங்க.
மூணாவது இல்லை கிடையவே கிடையாது. மூணாவது விஷயம் சொல்றேன் மூணாவது விஷயம் சொல்றேன் தவெக வந்து வாக்குகளை பெறும், நான் இல்லைங்கள, அது எத்தனை பர்சன்ட் நான் சொல்ல முடியாது. ஆனால் அந்த வாக்குகள் வந்து திரு சீமானுடைய வாக்கு, அதனால தான் ரெண்டு பேர் ரெண்டு பேருக்கு இடையில டக் ஆஃப் ஆர். மூணாவது அதிமுக வாக்கு.
ஓ,
திமுக என்பது உங்களுக்கு நல்லா தெரியும், திமுக காங்கிரஸ்ங்கிறது ஒரு கொள்கை, கம்யூனிஸ்ட்லாம் ஒரு கொள்கை, அது விசிகா. அந்த கொள்கை சார்ந்த வாக்குகளை வந்து எந்த வகையிலையுமே வந்து திரு விஜய் பிரிக்க முடியாது. விஜய்க்குன்னு ஒரு ஓட்டு இருக்கு, அந்த ஓட்டு பிளஸ் அதிமுக. இன்னைக்கு அம்மா அதிமுக ஓட்டை யார் வாங்கியிருக்கா? பிஜேபி. நாங்கள் பதினொன்று பதினொன்று ஒரு மாயையை தோற்றத்தை வச்சிருக்காங்கல்ல, நாலு பர்சன்ட்டை வச்சுக்கிட்டு பிஜேபி கூட வச்சிருக்கக்கூடிய திரு ஏசி சண்முகம், திரு பாரிவேந்தர், பாருங்க, திரு பாருங்க, அதான் அது அது யாரோட சேர்ந்து?
அது அதெல்லாம் சேர்த்தா பதினெட்டு பதினெட்டு சார். பாமக சரி, தாமரையில் நின்னவங்களே சேர்த்து நீங்க சொல்றீங்க.
பிஎம்கே, பாமக, டிஎம்டிகே. அதை நீங்க மைனஸ். அதை நான் திரும்பவும் சொல்றேன், தமிழ்நாட்டு மக்களுக்கு தவறான தகவல் கொடுக்கப்படுது.
சரி, ஓகே. கெப்
பிஜேபிக்கு பதினொன்று கிடையாது. அவர்கள் வந்து ஏசி சண்முகம், திரு பாரிவேந்தர் அவருக்கு தனியாக,
கெப் கெப்
தினகரன் தினகரன் ஓபிஎஸ்.
அதே அதே மாதிரி தினகரன், இப்படி பலருடைய வாக்குகளை ஒன்று சேர்த்து பத்து பதினொன்று ஒரு கட்டமைக்கிறாங்க. அந்த கட்டமைப்பு என்பது தவறு. இன்னைக்கும் நாலுல இருந்து அஞ்சு பர்சன்ட்டுக்கு மேல பாஜகவுக்கு இல்லை என்பது உண்மை.
ஓகே,
அந்த உண்மை என்பது தெரியும். அதையும் அண்ணாமலையை கட்டமைக்கிறதுக்காண்டி இப்படி ஒரு வார்த்தையை சொல்றாங்க.
சரி, கெப் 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 கெப்
நான் மீண்டும் சொல்கிறேன், திரு விஜய் அவர்களுடன் காங்கிரஸ் கூட்டணி இல்லை. காரணம், திரு ராகுல் காந்தியும் திரு ஸ்டாலின் அவர்களும் உள்ள புரிதல், சகோதர தன்மை, அதே நேரத்தில் நட்பு, இவையெல்லாம் தெளிவாக இருக்கிறது.
சரி, ஓகே ஓகே, கெப் கெப் திரு திரு.